பிறருடைய விமர்சனங்கள் இருக்குதே, பிறருடைய விமர்சனங்கள், இந்த பிறருடைய விமர்சனங்களை எப்பயும் காதில் போட்டுட்டு ஒரு பாட்டு இருக்கு. நல்ல சேட்டு கொடுத்துருப்பாங்க, எப்படி இருக்கேன்னு கேட்குறது. நீ வாங்கிக்கிற கஷ்டப்பட்டு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் கொடுத்து வாங்கி கொடுத்து சந்தோஷமாக போக வேண்டியதானே. பாராட்டுனா எடுத்துக்கிறது, இல்லாட்டி போயிடுறது. எப்படி இருக்கேன்னு கேட்குறது. ஒன்றுக்கும் உதவா சேட்டன் சொல்லிட்டு போயிட்டான்னு வைங்களேன், அதோடு இவன் என்ன செஞ்சிடறான், இவன் இவன் வேதனைக்கு ஆகிடுறான். அடுத்தவன் விமர்சனங்கள்லையே வாழ்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா, இவர் சந்தோஷமாகிறன்றதை அடுத்தவன் சொல்லி தெரிகிறவங்களும் இருக்கிறான். நான் சந்தோஷமாகிறன்ற விஷயம் அடுத்தவன் சொல்லித்தான் எனக்கு என்ன தெரியும் என்கின்ற நிலையில் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து கவலை முறைப்படுறார், எப்படி நான் இவ்வளோ வேதனை இருக்கிறேன், இவ்வளோ கஷ்டப்படுறேன், அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திக்கிற வாழ்க்கையை பார்க்குற டைமில் அவ்வளோ சந்தோஷமாகி சுபஹானல்லாஹ் நீங்கள் இருக்கிற நிம்மதி என்று, அட அப்போ நான் சந்தோஷமாகிறேன் போல, இது இப்போ தானே எனக்கு தெரியுதுன்னு அவனை வச்சு தான் இவனுக்கே தெரியுது இவன் சந்தோஷமாகிக்கிற விஷயம். அப்போ எப்படிப்பட்ட ஒரு சோதனையில் அவன் இருந்திக்கிறான்னு பாருங்க. அடுத்தவன் சொல்லி நம்மளோட சந்தோஷங்களை நாங்கள் தெரிந்து கொள்கின்றோம்டா எப்படி நம்ம சந்தோஷமாக வாழ போகிறோம்? அதாவது இந்த அடிப்படையை யோசிச்சு பாருங்க. அடுத்தவன் சொல்லித்தான் நம்மளோட சந்தோஷம் நமக்கு தெரியுமாண்டா, நமக்கு பொருளாதாரம் கொட்டி பிரயோசனமே இல்லையே. நீ தான் சந்தோஷம் பண்ணா என்னன்னே தெரியாத ஃபீலிங்ல இருக்கிறாய், இன்னொருத்தன் சொல்லித்தான் உனக்கு தெரிய வேண்டியிருக்குது. அப்படி என்ற உணர்வில் இருந்தோம்டா அப்ப வெறுமனே நமக்கு சடரீதியான சூழ்நிலைகள் அமைவது நம்மளை சந்தோஷப்படுத்திடாது. நமக்கு சரியான விளக்க அறிவும் உள்ளமும் இருந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அடுத்தவன் சொல்லி நமக்கு சந்தோஷம், அதான் நம்மட சந்தோஷம் நமக்கு தெரிய வருகின்ற நிலையில் இருப்பதே இவ்வளவு பெரிய வேதனை. இது பிறருடைய விமர்சனங்களிலே தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவருக்கு உள்ளம் என்ன செய்யும், நெருக்கடியாகிக் கொண்டே இருக்கும். காரணம், பிறரை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்திலும் அதாவது நமது மைனஸுகள் தான் அதிகமாக தெரியும். நமக்கே இயற்கையாக அடுத்தவன் நல்லது தெரியுமா, மைனஸ் தெரியுமா? அடுத்தவன் மைனஸ் தான் தெரியும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஃமினு மிர்ஆத்து அஹில் முஃமின், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய கண்ணாடி. அதை பார்த்தோன்னா நல்லதும் தெரியும், என்ன செய்யணும், கெட்டதும் தெரியும். இப்போ கேமராவை மாறிட்டான் எல்லாரும், கண்ணாடி அல்ல அப்படியே ரிசீவ் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுறது. விளங்கிட்டா? கண்ணாடியண்டா ஒரு முஃமின் இன்னொரு முஃமினு கண்ணாடியண்டா பிர அவனுக்கு மட்டும்தான் பிரதிபலிக்கணும். கேமராண்டா அவனை தவிர மற்ற எல்லாருக்கும் என்ன செய்யறது, பிரதிபலிக்கிறது, எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிக்கிறது. அவனுக்கு என்ன தெரியா, முழு உலகத்துக்கு என்ன செஞ்சிடும், அது போயிடும். இந்த மாதிரி என்ன செய்யுது இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப எனவே அடுத்தவனுடைய அந்த விமர்சனங்கள்லேயே தனது வாழ்க்கையை முழுமையாக நம்ம வைத்துக் கொண்டோம் என்றாலும் உள்ளம் என்ன செய்யும், அதாவது நெருக்கடியாகும் என்றதை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு சில உதாரணங்களை நம்ம Quran ல பார்க்கிறோம். அதாவது அல் Quran இலே அல்லாஹு தாலா, இப்போ நான் சொன்ன இந்த அடிப்படைகளை நீங்கள் புரிஞ்சு கொள்றதுக்கான Quran வசனங்கள் ஹதீஸ்களை பாருங்க. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அதாவது சூரா அன்ஆம் நூற்றி இருபத்தஞ்சாவது வசனம், சூரா அன்ஆம் நூற்றி இருபத்தைந்தாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஃபமையுரில்லாஹு ஐயஹ்தியஹு, யாருக்கு அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட விரும்புகிறானோ அவனுக்கு என்ன செய்யணும்? இப்போ நேர்வழி காட்ட அல்லாஹ் விரும்புகிறான், நபிமார்களை அனுப்பிக்கிறான், வேதத்தை கொடுத்துக்கிறான். அவனுக்கு நேர்வழியை அல்லாஹு தாலா அவன் ஏற்றுக்கொள்ள வைக்கணும்டா அல்லாஹு தாலா சொல்றான், ஒருவனுக்கு நாம் நேர்வழி காட்ட விரும்பினால் யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்குகின்ற அமைப்பில் அவனது உள்ளத்தை நாம் விரிவுபடுத்துவோம் அப்படின்றான். யஷ்ரஹ் சத்ரஹு, நான் சொன்னேன் ஏற்றுக்கொள்ளலண்டு, ஏற்றுக்கொள்வதற்கு அவனோட உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்வா, விரிவுபடுத்தும். அப்போ முதலாவது அவனோட உள்ளத்துல என்ன நடக்குதுண்டா அல்லாஹு தாலா இஸ்லாத்தை கொண்டு போய் அவனுக்கு சேர்க்கிறதுக்கு உள்ளத்தை தாராளமான ஒரு இடத்துக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கொண்டு போறான். அந்த செய்தி அவனோட உள்ளத்துக்குள்ள அப்பதான் போகும். மூடி வச்சிருந்தா என்ன செய்யாது, போகாது. உள்ளத்தை தாராளமான இடத்துக்கு போன உடனேயே அவனுக்கு அந்த நேர்வழி என்ன செய்து கிடைக்கிறது. வமை யுரித் ஐயுதில்ல, யாரையாவது வழி தவறச் செய்தால், அல்லாஹு தாலா யாரையாவது வழி வழி தவறச் செய்ய நாடினால் யஜ்அல் சத்ரஹு தையிகன் ஹரஜன், அவனது இதயத்தை நெருக்கடியான உள்ளமாகவும் மிக நெருக்கடியான சூழ்நிலையிலும் அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். அல்லாஹு தாலா அவனுக்கு நேர்வழியை தடுக்கணும்னா அல்லாஹு தாலாவுடைய அந்த நடைமுறை எப்படி இருக்கணும்னு சொன்னால், அவனுடைய அநியாயத்தின் காரணமாக அவனது அத்துமீறலின் காரணமாக ஒரு நேர்வழியை அல்லாஹ் தடுக்க போறான். தடுக்கிறன்னா அவனை முதலாவது செய்யறது என்ன, யஜ்அல் சத்ரஹு, அவனோட உள்ளத்தை என்ன செய்யறான் அல்லாஹ் தையக், நெருக்கடியான உள்ளமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், மாற்றுகிறான். அது அல்லாஹ் சொல்ற டைம்ல எப்படி சொல்றான்னு சொன்னால், கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்தில் பயணிப்பவனைப் போல, வானத்தில் ஏறி செல்கின்றவனைப் போல அவனது உள்ளத்தை அல்லாஹு தாலா நெருக்கடிக்குள்ளாக்குகிறான். உதாரணத்தை பாரு, நான் சொன்னேன் என்ன, அதாவது ஒரு ஒரு மனிதன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த குறுகிய நிலைப்பாடு உள்ளத்தை அவனுக்கு என்ன செய்யும், சடரீதியாகவும் என்ன செய்யும், சுருக்கும். இப்போ அல்லாஹு தாலா சொல்ற உதாரணம் என்ன உதாரணம், சடரீதியான ஒரு உதாரணம். சடரீதியான உதாரணம்னா பிராக்டிக்கலா பிசிக்கலி நம்ம பார்க்கிற உதாரணம். கண்ணமா எஸ்அது ஃபிஸ்ஸமா, அவன் வானத்துல ஏறி செல்வதை போல. இப்போ நம்ம மேலுக்கு போக மேலுக்கு போக என்ன நடக்கும், உள்ளம் சுருங்கிட்டே போகும், உள்ளம் சுருங்கிட்டே போகும். நம்ம ஆக உச்சத்துக்கு போயிட்டோம்னா உள்ளம் என்ன செய்யும், மூச்செடுக்க நிறைய கஷ்டப்படும். கட்டாயம் என்ன வேணும், ஆக்சிஜன் வேணும். அப்போ ஆக்சிஜன் இருக்கிறது கீழே தான். மேலே போக மேலே போக அவனுடைய தன்மை என்ன செய்யும், குறைந்து கொண்டே வரும். மூச்செடுக்க முடியாத ஒரு தன்மை அவன் என்ன செய்வான், உணர்வான். அதுபோல இவன் உள்ளத்தை நான் மாத்திடுவோம். எப்படி காற்றை அது சுவாசிக்காதோ அதே போல இவன் கருத்தை சுவாசிக்க மாட்டான். இந்த உள்ள நெருங்கிறவங்களே அடுத்தவன் கருத்தை என்ன செய்ய மாட்டான், சுவாசிக்க மாட்டான். அதுபோல நம்ம உள்ளத்தை மாற்றி விடுகிறோம். கதாலிக யஜ்அலுல்லாஹு ரிஜ்ஸ அலல்லதீன லா யுமினூன், ஈமான் கொள்ளாதவர்கள் மீது இவ்வாறே அல்லாஹு தாலா அசிங்கத்தை இடுகிறான், ஆக்கி விடுகிறான். அப்ப அசிங்கம் என்ற அல்லாஹ் நெருக்கடியான ஒரு உள்ளம் ஏற்படுவது. இப்ப நான் சொன்னேனே, ஏற்றுக்கொள்வதற்கு என்ன தேவை, தாராளமான உள்ளம் தேவை. ரெண்டு பேரும் டிஸ்கஷனுக்கு உட்கார்ற கொலையை இவன் உள்ளத்தை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறான். இன்றைக்கு ரெண்டு லொண்டு குட்டுத்துட்டு தான் நம்ம வாரது அப்படின்னு சொல்லி உட்காந்துடுறான். ஏதாவது வீட்டு பிரச்சனை குடும்ப பிரச்சனை உட்கார்ற டைம்ல என்ன சொல்லட்டு பாப்போமே அப்படின்னு. இப்போ முதல்ல என்ன செஞ்சாரு இவரு, க்ளோஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு பிறகு பேசி என்ன, நம்ம அப்படியான ஆக்கள்கிட்ட ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, சொல்வது பயனளிக்குமாக இருந்தால், ஞாபகப்படுத்த பயனளிக்குமாக இருந்தால் ஞாபகப்படுத்துங்கள். சிலர் வந்து ஞாபகப்படுத்தாதவன் ஒருத்தர் வந்து உட்கார்றார். இந்த கந்தூரி கத்தங்கள் பிதஅத்து ஷிர்கு என்று ஒருத்தர் விளங்கப்படுத்திருக்கிறார்.
ஒரு அரை வர விளங்கப்படுத்துறார். விளங்கப்படுத்தி முடிஞ்சு அவரும் வாதிக்கிறார். ஒரு அரை ஒரு புறம் அவர் சொல்கிறாரு, நரகத்துக்கு போனால் நான் இதை விட மாட்டேன்றார். நான் நரகத்துக்கே போனாலும் இதை விட மாட்டேன். அவர் சொன்னார், இதை ஃபஸ்ட்டுக்கே சொல்லிக்க நான் பேசிக்க மாட்டேன். ஏன்னா எங்கட தலைப்பே நீ நரகத்துக்கு போகக்கூடாது, நான் நரகத்துக்கு போகக்கூடாதுன்றதா. நான் நரகத்துக்கு போனாலும் விடமாட்டேன்ற கொள்கையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த டைம் என்ன செய்யாது, வேஸ்ட் ஆகிக்காது. நான் வேறு வேலையில் என்ன செஞ்சிருப்பேன், பார்த்துருப்பேன். இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு எந்த டிஸ்கஷனை நம்ம வைத்தாலும் சரி, அல்லது நம்மகிட்ட மட்டும்தான் ஹக்கு இருக்கு, எதிர்த்தரப்பில் உள்ளவன்ட்டு என்னது ஹக்குண்டுக்கு வாய்ப்பே இல்லை என்ற அமைப்பில் யார் பேசினாலும் அவர்களோட பேசி என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். இதை அல்லாஹ் தாலா சொல்ற, உண்மையை ஏற்க முடியா மாத்திரம்னா அல்லாஹ் முதல்ல என்ன செஞ்சிடறான், வானத்தில் போகின்றவனை போல நெருக்கடிக்கான உள்ளத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அதவனை ஆக்கி விடுகிறான் என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, இதே மாதிரி இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளுதலுக்கு உள்ளம் விரிவடையணும் என்பதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணத்தில் உண்டு. சூரா நஹல் நூத்தி ஆறாவது வசனம், மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி, ஈமான் கொண்ட பின்னால் யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறாரோ, ஈமான் கொண்ட பின்னால் யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறாரோ, இல்லாமன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான், நிர்பந்த நிலையிலே தவிர, உள்ளம் ஈமானை முழுமையாக ஏற்ற நிலையில் நிர்பந்திக்கப்பட்டவரை தவிர யார் குஃபருடைய வார்த்தையை சொல்லுகிறாரோ, அப்ப யாருக்கெல்லாம் அனுமதி கொடுக்குறான்? நிர்பந்திக்கப்பட்டுட்டான், உயிர் போற அளவுக்கு நிர்பந்தமாகிட்டு அதனால குஃபர் வார்த்தையை சொல்றான். இவனை தவிர மற்றவர்கள் யார் ஈமானுக்கு பின்னால் நிராகரிக்கிறாரோ அவருக்குரிய தண்டனையை சொல்ற டைம்ல அல்லாஹ் தாலா சொல்றான், வலாக்கின் மன் ஷரஹ பில் குஃப்ர், யார் குஃபிரிலே தாராளத்தை காட்டி அந்த வார்த்தையை பேசுகிறாரோ, குஃபுர்ல தாராளமாக நடந்து கொள்கிறாரோ, குஃபுர்ல விரிவான உள்ளத்தோடு அவர் என்ன செய்கிறாரோ இந்த வார்த்தையை சொல்கிறாரோ, நாங்கெல்லாம் என்ன சொல்றோம், கெட்டதுல உள்ளம் என்ன செய்யுது? அப்ப நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும், கெட்டதுலையும் உள்ளம் தாராளமாக என்ன செய்யும் இருக்கு, வீண் விரயத்தில் தாராளமாக இருக்கு. அதே போல என்ன இந்த வீட்டில் தாராளமாக நடந்து கொள்கிற பேரில் தொழாமல் இருக்கிற டைமில் தாராளமாக இருக்கும், பிரச்சனை நீங்கள் விரும்பினத்தை செய்யுங்க, உங்களோட சுதந்திரம். இதுவும் தாராளமானவர் தான். நீங்கள் தொழுறது தொழாதெல்லாம் உங்களோட சுதந்திரம், அது உங்களோட என்னது என்ன உங்களோட ரைட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். தாராளமானவன் தான் அவனும், என்ன தாராளமானவன் தான். ஆனால் எதில் தாராளமானவன்? குஃபுர்ல தாராளமானவர், குஃபுர்ல தாராளமானவர். வீட்டில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பாவம் நடந்தாலும் பரவாயில்ல, எது அநியாயம் நடந்தாலும் பரவாயில்லன்னு விட்டு ஒருத்தர் விட்டு வைக்கிறாருன்னு வைங்களே, அவர் என்ன தாராளமானவர். அவர் என்ன தாராளமான, எதில் தாராளமானவர்? கெட்டதில் தாராளமானவர். எனவே விரிவடைந்த உள்ளம் அதிகமாக நல்லதுக்கு உபயோகப்படுத்தப்பட்டாலும் கெட்டதுக்கும் என்ன செய்து Quran உபயோகப்படுத்துகிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஃபஅலைஹிம் கதபும் மினல்லாஹி வலஹும் அதாபுன் அதீம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலாக்கின் மன் ஷரஹ பில் குஃப்ரி சத்ரன், உள்ளத்தால் யார் தாராளமாக இதில் நடந்து கொள்கிறாரோ, எதுல குஃப்ர்ல தாராளமாக நடந்து கொள்கிறாரோ அவர் மீது அல்லாஹ்வுடைய கோப பார்வை உண்டாகும், கோபம் உண்டாகும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றதை பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, அதாவது அத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தாலா அருள்களை சொல்லி காட்டுறான். சொல்லி காட்டுற டைம்ல அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியை உமக்காக உமது உள்ளத்தை நாம் விரிவாக்கவில்லையா, விசாலப்படுத்தவில்லையா? வவதஅனா அன்க விஸ்ரக், உமது சுமையை உம்மை விட்டும் நாம் நீக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹ் தாலா கேட்டுட்டே போறான். அதுல முதல் அருளா ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அலம் நஷ்ரஹ் லக சதரக், உமது உள்ளத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையா, விசாலப்படுத்தவில்லையான்னு அல்லாஹ் தாலா கேட்கிறான். அப்படின்னா அஹ்லாக்குக்காக நல்ல உண்மையை ஏற்றுக்கொள்வதற்காக வஜதக்க வால்லன் ஃபஹதா, உம்மை வழி தவறியவராக கண்டு அல்லாஹு தாலா நேர் வழியில் என்ன செஞ்சான், அல்லாஹு தாலா ஆக்கினான். இதெல்லாம் ஷரஹ் சத்ர். அதே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறார், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி. அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றான் என்ன, அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். எனவே ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வதில் உள்ளம் விரிவடைதல் என்றது மிக பிரதானமான பகுதி. எப்பொழுதுமே நீங்கள் எந்த ஒரு டிஸ்கஷன், குடும்ப டிஸ்கஷன் ஆகிக்கலாம், வாதங்களாக இருக்கலாம், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கலாம், ஒரு கருத்து பரிமாறலாக இருக்கலாம், நீங்கள் பேத்து உட்கார்ற டைமில் எதிரில் உள்ள உண்டு அஹ்லாக்கை நீங்கள் தேட வேண்டாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்னா, அவர் சொல்கிற மாதிரி சொன்னால் நான் ஏற்றுக்கொள்ள போகிறேன், இவர் சொல்கிறதுக்கு காதுக்குள்ளே வாங்க, அது உண்மை. ஆனால் நீங்கள் அவனை விட தாராளமாக இருங்க, ஒரு விரிவடைந்த உள்ளத்தோடு இருங்க. அவர் சொல்கிற விதத்தை விட்டுட்டு அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தாராளமாக இருந்தீங்கன்னா நிறைய டென்ஷன் இல்லாமல் போயிடும், நிறைய டென்ஷன் இல்லாமல் போயிடும். சாதாரணமாக இந்த ஒய்ஃப் அந்த ஒய்ஃபோட அந்த இங்கே வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்களே, ஸ்கைப்பில் பேசுகிறதுக்கு உட்காந்து என்ன இந்த லேப்டாப்பை தூக்கி அடித்த பாட்டியெல்லாம் இருக்குது. எதுக்கு ஸ்கைப்பில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வாரத்துக்கு இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் அவங்க சுகமாகிக்கிறாங்களா நல்லா ஆகிக்கிறீங்களான்னு கேட்க, அது பிறகு பதில் மாறி மாறி வரும் தானே, கொஞ்சம் ஸ்லோவாகினா. அதில் நான் என்ன கேட்குறேன் நீ என்ன செய்கிறான்னு நெட்வொர்க் பிரச்சனையை கொண்டு வந்து வீட்டில் என்ன காட்டி பிரச்சனையில் இந்த மாதிரி நபர்களோட டிஸ்கஸ் பண்ணுறது இவ்வளோ பெரிய பாரம் சொல்லுவாங்க. நீங்கள் பாரம் என்ன காரணம், அவன் எது என்ன இருக்கிறேன்னு புரிஞ்சு கொள்றதே அவனுக்கு என்ன ஒரு கஷ்டமான நிலை இடத்தை நம்ம பார்க்குறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் ஒருத்தர் கோவப்படுறாரு. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாரு, ஒரு வார்த்தை சொன்னால் அவருக்கு என்ன செஞ்சிடும், கோபம் போயிடும். ஒரு சஹாபி போய் அதை சொல்றாரு, நான் என்ன பைத்தியக்காரனான்னு அவர் கேட்டார். நீங்கள் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொன்னால் அவங்களோட கோபம் போயிடும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னா, நான் என்ன பைத்தியக்காரனான்னு கேட்கிறாரு. அப்போ அது என்ன நடக்கும்? அதான் கோபத்தில் உச்சகட்டம் வந்தால் முன்னால் ஏசுறவனுக்கு பதிலாக யாருக்கு ஏசிக்கிறது, தனக்கே ஏசிக்கொள்வான். நான் கொலகாரன் கவனமாக இருன்டுவான், எனக்கு ரெண்டு முகம் இருக்கு தெரியுமான்டுவான், என் பழைய வாழ்க்கை உனக்கு தெரியுமான்னு கேட்பான். இது நல்லதா? இது அவன் கோபம் உச்சகட்டம் வந்த உடனேயே அவனோட உள்ளம் என்ன செஞ்சிருது, தையக், நெருக்கடியான இடத்துக்கு வந்துருது. அதுக்கடுத்த பைத்தியம் தான் அவன். அவன் கேட்ட வார்த்தை ரசூலாங்கடைய, அவர் கேட்ட வார்த்தை ரசூலாங்க அந்த வார்த்தைக்கு உண்மையாக கேட்டீங்க, நான் பைத்தியம் பைத்தியம் தான் என்ற நிலையை அவர் அடைகிறாரு. ஜுனூனை என்ன செய்கிறாரு, அவர் அடைகிறாரு. எனவே நம்ம பைத்தியமாக இன்னொருத்தர் பார்க்குற நிலைமைக்கு நம்ம வராமல் இருக்கணுமா இருந்தா நம்ம என்ன செய்யணும், தாராளமான விரிவான ஏற்கத்தக்க ஒரு உள்ளத்தோடு நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.